அன்பான நண்பர்களே, ஒரு அற்புதமான கதை கேட்க நீங்கள் தயாரா? வாழ்க்கையின் மதிப்புமிக்க பாடங்களை ஒரு காகம் சொல்லும் இந்தக் கதை நம்மை சிந்திக்க வைக்கும். கவனமாக கேளுங்கள். இந்த நால்வரிடம் மட்டும் ஒருபோதும் உதவி கேட்காதீர்கள். காகம் சொன்ன அற்புதமான கதை. ஒரு அடர்ந்த வனத்தில் பல நூற்றாண்டு காலப்பழமையான ஒரு பிரம்மாண்டமான ஆலமரம் கம்பீரமாய் நின்றிருந்தது. அதன் விரிந்த கிளைகள் வானத்தை அணைத்து எண்ணற்ற பறவைகளுக்கு அடைக்கலம் கொடுத்திருந்தன. அந்த மரத்தின் உச்சியில் ஒரு சிறப்பு மிக்க காகம் வாழ்ந்து வந்தது. அதன் பெயர் கருப்பன். கருப்பன் சாதாரண காகம் அல்ல. அது வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளைக் கண்டு பல அனுபவங்களைப் பெற்று ஞானத்தில் சிறந்திருந்தது. அதன் கூரிய கண்கள் வனத்தின் ஒவ்வொரு அசைவையும் கூர்ந்து நோக்கும். அதன் குரல் மற்ற பறவைகளுக்கு வழிகாட்டும் அறிவுரைகளைக் கொண்டிருக்கும். ஒரு கோடைக்காலம் வனம் முழுவதும் பெரும் பஞ்சத்தால் வாடியது. சூரியன் தனது அக்னி ஜுவாலையை வனம் முழுவதும் பாய்ச்ச ஆறுகளும் குளங்களும் வறண்டு நிலம் வெடித்துக் கிடந்தது. பசுமையான இலைகள் கருகி பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் உணவு கிடைப்பது மிகவும் கடினமாயிற்று. பட்டினியும் தாகமும் எல்லா உயிர்களையும் வாட்டின. பறவைகள் சோர்ந்து பசியால் துவண்டு எங்காவது உணவு கிடைக்குமா என்று அலைந்து திரிந்தன. மரண பயம் எல்லோரையும் சூழ்ந்திருந்தது. இந்தக் கடுமையான சூழ்நிலையில் ஒரு இளம் சிட்டுக்குருவி தன் சிறிய உடலை சிரமப்பட்டு இழுத்துக்கொண்டு கருப்பனின் கூட்டை நோக்கிப் பறந்து வந்தது. அதன் கண்கள் பசியால் மங்கியிருந்தன. தாத்தா கருப்பா, தாத்தா கருப்பா என்று மெலிந்த குரலில் அழைத்தது. கருப்பன் தன் கூரிய கண்களால் அந்த குருவியைப் பார்த்தது. அதன் சோர்ந்த நிலை கருப்பனுக்குப் புரிந்தது. என்ன என் அருமைப் பேரனே, ஏன் இவ்வளவு சோர்வாக இருக்கிறாய் என்று மென்மையாக கேட்டது. குருவி கண்ணீர் மல்க, தாத்தா, எனக்கு மிகவும் பசிக்கிறது. பல நாட்களாக உணவு இல்லை. இந்த வனத்தில் எங்கும் ஒரு தானியம் கூட கிடைக்கவில்லை. நீங்கள் மிகவும் அனுபவசாலி. இந்த பஞ்ச காலத்தில் எங்கு உணவு கிடைக்கும் என்று தெரிந்தால் தயவு செய்து சொல்லுங்கள். நான் எப்படியாவது சென்று கொண்டு வருகிறேன். என் உயிருடன் என் குஞ்சுகளின் உயிரும் காப்பாற்றப்படும் என்று கெஞ்சியது. கருப்பன் ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டது. இந்த குருவிக்கு வெறும் உணவைக் கொடுப்பது மட்டும் போதாது என்று அது உணர்ந்தது. இந்த நெருக்கடியான சூழல் வாழ்க்கைக்கான ஒரு முக்கியமான பாடத்தை போதிக்க சரியான தருணம் என்று கருப்பன் நினைத்தது. அவசரப்படாதே என் அருமைப் பேரனே என்று நிதானமாகச் சொல்லத் தொடங்கியது. நான் உனக்கு உணவு கிடைக்கும் இடத்தைச் சொல்கிறேன். ஆனால் அதற்கு முன் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் இருக்கிறது. இந்த வாழ்க்கையில் நீ ஒருபோதும் யாரிடம் உதவி கேட்கக்கூடாது என்பதை நான் உனக்குச் சொல்கிறேன். இந்த நால்வரிடம் உதவி கேட்டால் உன் கஷ்டம் மேலும் அதிகரிக்கும். உனக்கு ஏமாற்றமும் வலியும்தான் மிஞ்சும். டோட். குருவி ஆச்சரியத்துடன், அப்படியார் அந்த நால்வர் தாத்தா? எனக்குச் சொல்லுங்கள் என்று ஆவலுடன் கேட்டது. கருப்பன் நிதானமாக விளக்க ஆரம்பித்தது.
1. பேராசைக்காரன். முதலில் பேராசைக்காரனிடம் ஒருபோதும் உதவி கேட்காதே. இந்த பஞ்ச காலத்தில் உணவுப் பொருட்களை பதுக்கி வைத்துக் கொண்டு பசியால் வாடும் மற்றவர்களை சுரண்டுபவர்கள் இவர்கள். உனக்குத் துளி உணவு கூட இல்லாத போதும் அவர்கள் ஏராளமாக வைத்திருப்பார்கள். நீ அவர்களிடம் உதவி கேட்டால் உன் கஷ்டத்தை பயன்படுத்தி லாபம் அடையவே பார்ப்பார்கள். இல்லாததையும் இருப்பதாகவும் கூறி உன்னை ஏமாற்றுவார்கள். உன்னுடைய பலவீனத்தை பயன்படுத்தி உன்னிடமிருக்கும் கொஞ்ச நஞ்சத்தையும் பிடுங்கிக் கொள்ள நினைப்பார்கள். உதாரணமாக, அவர்கள் உனக்கு ஒரு சிறிய தானியத்தைக் கொடுத்துவிட்டு அதற்கு பதிலாக உன் பல நாட்களின் உழைப்பை கேட்பார்கள். அவர்களுடைய மனம் எப்போதும் எனக்கு என்ன கிடைக்கும், நான் எப்படி இன்னும் அதிகமாக சம்பாதிக்கலாம் என்று மட்டுமே சிந்திக்கும். அவர்களுக்கு பசியின் வேதனை தெரியாது, பணம், பொருள் மீதான ஆசை மட்டுமே தெரியும். அத்தகையவர்களிடம் உதவி தேடிச் சென்றால் உன் பசியைப் போக்க முடியாமல் உன் ஆன்மாவையும் இழக்க நேரிடும். குருவி தலை அசைத்தது. ஆமாம் தாத்தா, சில நாட்களில் நான் சில பறவைகளைப் பார்த்தேன். அவர்கள் பதுக்கி வைத்திருந்த தானியங்களுக்கு மிக அதிக விலை கேட்டார்கள் என்றது.
2. பொறாமைக்காரன். இரண்டாவது, பொறாமைக்காரனிடம் உதவி கேட்காதே. இந்த பஞ்ச காலத்தில் எல்லோரும் கஷ்டப்படுகிறார்கள். ஆனால் பொறாமைக்காரன் நீ கஷ்டப்படுவதை பார்த்து சந்தோஷப்படுவான். நீ நன்றாக இருந்தால் அவர்களுக்கு பிடிக்காது. நீயே சிரமப்படும் போது உனக்கு உதவி செய்தால் நீ முன்னுக்கு வந்து விடுவாயோ என்று பயப்படுவார்கள். உனக்கு உதவாமல் இருப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு கெடுதல் விளைவிக்கவும் அவர்கள் தயங்க மாட்டார்கள். உதாரணமாக, நீ அவர்களிடம் உணவு கேட்டால் அவர்கள் அதை மறைத்து வைத்துக் கொண்டு உனக்கு தவறான திசையைச் சொல்லிக் காட்டுவார்கள். நீ வேறு எங்காவது சென்று உணவு தேடும்போது அவர்களுக்கு சந்தோஷம். உன் கஷ்டத்தை பார்த்து மனதுக்குள் சிரிப்பார்கள். அவர்கள் உனக்கு ஒருபோதும் நல்லதை நினைக்க மாட்டார்கள். அவர்களின் மனம் எப்போதும் மற்றவர்களின் வீழ்ச்சியையே விரும்பும். அத்தகையவர்களிடம் உதவி கேட்பது உன் விரோதியிடம் உதவி கேட்பது போன்றது. குருவிக்கு இந்த கூற்று மிகவும் சரியானது என்று தோன்றியது. அது பலமுறை தன்னுடைய சிறிய வெற்றிகளுக்காகவே மற்ற பறவைகளால் புறக்கணிக்கப்பட்டதை நினைத்துப் பார்த்தது. 3. நன்றியுணர்வற்றவன். மூன்றாவது, நன்றியுணர்வற்றவனிடம் உதவி கேட்காதே. நீ அவர்களுக்கு எத்தனையோ உதவிகள் செய்திருந்தாலும் ஒரு துளி நன்றி கூட அவர்களிடம் இருக்காது. இந்த வனத்தில் ஒருமுறை மழைநீர் பெருக்கெடுத்த போது நான் பல பறவைகளின் குஞ்சுகளைக் காப்பாற்றினேன். ஆனால் இன்று அந்த பறவைகள் என்னை கண்டுகொள்ளாமல் செல்கின்றன. நன்றியுணர்வற்றவர்கள் நீ அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யாதது போல நடந்து கொள்வார்கள்.
உன் தேவை முடிந்ததும் உன்னை மறந்து விடுவார்கள். நீ அவர்களுக்குச் செய்த உதவிகள் எல்லாம் ஒரு பொருட்டல்ல. அப்படிப்பட்டவர்களிடம் நீ உதவி கேட்டால் அவர்கள் உனக்கு உதவாமல் இருப்பதோடு உன்னை இகழவும் செய்வார்கள். உன்னுடைய உதவியை அவர்கள் நினைவு கூற மாட்டார்கள். உனக்கு ஏமாற்றமும் வலியும்தான் மிஞ்சும். அவர்களின் மனதில் நன்றி என்ற உணர்வு ஒருபோதும் இருக்காது. குருவிக்கு தன் வாழ்வில் சில அனுபவங்கள் நினைவுக்கு வந்தன. அது சில முறை மற்ற பறவைகளுக்கு தானியம் கொடுத்து உதவியது. ஆனால் அவை நன்றியுணர்வுடன் நடந்து கொள்ளவில்லை.
4. அகங்காரம் கொண்டவன். நான்காவது, அகங்காரம் கொண்டவனிடம் உதவி கேட்காதே. அவர்கள் தங்களை மட்டுமே சிறந்தவர்களாக நினைப்பார்கள். உன்னை தாழ்வாகப் பார்ப்பார்கள். இந்த வனத்தில் சில பெரிய பறவைகள் தங்களின் பலத்தைக் காட்டி மற்றவர்களை அடக்கி ஆள்கின்றன. நீ அவர்களிடம் உதவி கேட்டால் உன்னை மேலும் இழிவுபடுத்தி உன்னுடைய நிலையை அவர்களுக்குச் சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். உனக்கு உதவி செய்வதன் மூலம் அவர்களின் அகங்காரத்தை மட்டுமே திருப்திப்படுத்திக் கொள்வார்கள். நான் உனக்கு உதவி செய்தேன் பார் என்று பறைசாற்றுவார்கள். உனக்கு உதவுவதற்கு பதிலாக உன்னைச் சிறியவனாகக் காட்டி தங்களை மேன்மைப்படுத்துவார்கள். அவர்கள் உனக்கு உதவி செய்தாலும் அதற்குப் பின்னால் சுயநலமும் ஆணவமும் மட்டுமே இருக்கும். உன்னுடைய கஷ்டம் அவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு மட்டுமே. கருப்பன் தனது பேச்சை முடித்தது. ஆகவே என் அருமைப் பேரனே, இந்த நால்வரிடம் உதவி கேட்டு உன் நேரத்தையும் சக்தியையும் வீணாக்காதே. உன் முயற்சியால் நீயே உன் கஷ்டங்களிலிருந்து வெளியே வர கற்றுக்கொள். தேவைப்பட்டால் உண்மையிலேயே நல்ல மனதுடையவர்களையும் செல்பேஸ் ஆகஸ்ட் இருப்பவர்களையும் நாடலாம். ஆனால் உனக்கு முதல் உதவி நீயேதான். குருவி கருப்பன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாகக் கேட்டது. அதன் மனதிலிருந்த பயமும் குழப்பமும் நீங்கி ஒரு தெளிவு பிறந்தது. அது தன்னம்பிக்கையுடன் தன் சிறிய சிறகுகளை அசைத்து கருப்பனிடம் நன்றி சொல்லிப் பறந்து சென்றது. கருப்பன் சொன்ன வழியைக் கடைபிடித்து யாரையும் நம்பாமல் தானாகவே உணவு தேட ஆரம்பித்தது. பல மைல்கள் பறந்து கடைசியில் ஒரு சிறிய மறைவான பாறை இடுக்கில் சில நாட்கள் முன்பு பெய்த சிறுமழையினால் தேங்கியிருந்த நீர்நிலையைக் கண்டுபிடித்தது. அங்கு சில சிறிய தாவரங்கள் இன்னும் பசுமையாக இருந்தன. அவற்றின் அடிவாரத்தில் சில சிறிய தானியங்கள் சிதறிக் கிடந்தன. குருவி தன் முயற்சியால் கண்டெடுத்து அந்த தானியங்களை வயிறார உண்டது. அதன் குஞ்சுகளுக்கும் கொண்டு சென்றது. அந்த நாள் முதல் அந்தக் குருவி யாரையும் நம்பி வாழவில்லை. அது தன்னம்பிக்கையுடன் கடின உழைப்புடன் தன் வாழ்க்கையை நடத்தக் கற்றுக்கொண்டது. கருப்பன் சொன்ன பாடத்தை எப்போதும் தன் மனதில் வைத்துக் கொண்டது. அந்தக் கதை வனத்தின் மற்ற பறவைகளுக்கும் பரவியது. கருப்பனின் ஞானம் பாராட்டப்பட்டது. நீதி: வாழ்க்கையில் நாம் யாரிடம் உதவி கேட்க வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். தவறான நபர்களிடம் உதவி கேட்பது நமக்கு மேலும் சிக்கல்களையும் மன உளைச்சலையும் மட்டுமே தரும்.
சுயசார்புடன் செயல்படுவதும் சரியான நபர்களை நாடுவதும் என்றும் நன்மை பயக்கும். உண்மையான உதவி பெரும்பாலும் எதிர்பாராதவர்களிடமிருந்து வரும், அல்லது நம்முடைய சொந்த முயற்சியால் நாம் அதைக் கண்டடைவோம். இந்தக் கதையிலிருந்து உங்களுக்கு ஒரு புதிய எண்ணம் வந்திருக்குனா? கீழே கொமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கருத்து புத்தா சஸ்திரானோட வளர்ச்சிக்கே தூண்டும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி புத்தா சஸ்திராயையும் ஊக்கப்படுத்துங்க. அதேபோல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஆக்டிவேட் பண்ணுங்க. அடுத்த மோட்டிவேஷன் கதை புத்தா சஸ்திராவுடன் உடனே சேர்ந்து பயணிக்கலாம். Stay positive, stay inspired. Buddha Shastra உடன் வெற்றி உங்களுடையது.